நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இரண்டு இடங்கள்ல இரண்டு மாதிரி இருக்கணும். ஒன்று செவிடனாக இருக்கணும், இன்னொன்று ஊமையாக இருக்கணும். இந்த ரெண்டு தானுங்க வாழ்க்கையின் வெற்றிக்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்குது. யாரெல்லாம் நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்களோ, தப்பாக சொல்கிறாங்களோ, அவமரியாதையாக பேசுகிறாங்களோ, அப்போ செவிடனாய் இருந்துக்கிறது தான் நமக்கு நல்லது. அதே மாதிரி எப்பெல்லாம் நம்மளை ட்ரிகர் பண்ணுற மாதிரி வார்த்தைகளால் குற்றம், அதாவது வார்த்தைகளால் வந்து குற்றம் கண்டுபிடிச்சி பேசுகிறது, ஃபால்ட் சொல்கிறது, தவறுகளை அதிகமாக பர்பஸ்ஃபுல்லாக சொல்கிறது, அப்படியெல்லாம் இருக்கும்போது ஊமையாக இருந்துருங்க. ஸோ இந்த ஊமையும் செவிடும் தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்ம அப்படி இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு இழுத்து எடுத்து செல்லும். வெற்றி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இந்த இரண்டு விஷயங்களை தான் இருக்குங்க. ஒன்று, நம்ம எவ்வளவு தூரம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் முன்னாடி செவிடராய் இருக்கிறோம் அப்படிங்கிறதும், எவ்வளவு தூரம் நம்மளை சுற்றி இருக்கிற ந நபர்கள் வந்து நம்மக்கிட்ட பேசினாலும் ஊமையாக இருக்கணுங்கிறது தான் இருக்குது. இதை ரெண்டையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி பாதையில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம்.